நாம் பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஒரு காரியத்தை கடந்த மாதத்தில் தியானிக்க தொடங்கினோம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். அப்போ போன மாதம் இந்த வசனத்திலிருந்து நாம் தியானிக்க தொடங்கணும். Ecclesiastes 10:1. எப்படி ஒரு தைலம் செஞ்சிட்ருக்கிற ஃபேக்ட்ரியில் ஈக்கள் அந்த வாசனையினால் ஈர்க்கப்பட்டு வந்து உட்கார்ந்து அப்புறம் மயங்கி அந்த தைலத்திலேயே விழுந்துருமா. அதனால் அந்த தைலம் கெட்டு நாறி போய்விடுமா. வாசனை கொடுக்க வேண்டிய அந்த தைலம் கெட்டு போய்விட கூடாது என்றால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுது அந்த தைலம் நல்ல விலைக்கு விற்கப்படும். அது ராஜாக்களிடத்தில் போகும். அது பெரிய ஆட்கள் இருக்கிற இடத்துல நற்கீர்த்தியை உண்டு பண்ணும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த அபிஷேக தைலமாக இருக்கிறார். வேதத்தில் ஆவியானவர் அபிஷேக தைலம் என்று அழைக்கப்படுகிறதை பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் தண்ணீரை போல, இன்னும் அக்கினியை போல, இன்னும் ஆவியானவர் காற்றை போல, இப்படியெல்லாம் உருவகப்படுத்துகிறார். அதிலே அவர் தைலத்தை போல உருவகப்படுத்தப்படுகிறார். அதனால்தான் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது அந்த தைல குப்பியை எடுத்து, தைல கொம்பை எடுத்து அதில் இருக்கிற எண்ணெயை சாமுவேல் தாவீதின் மேல் வார்க்கிறதை பார்க்கிறோம். ஆகையினால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இன்னைக்கு யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவியானவர் அபிஷேக தைலமாய் இருக்கிறார்.
அதனால்தான் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். நாம் வாஞ்சிக்கும் பொழுது தேவன் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இப்ப இந்த அபிஷேக தைலத்தை இந்த ஈக்கள் வந்து மொய்க்காதபடி பாதுகாப்பார்கள். அதுபோல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், நல்லதுதான். ஆனால் அந்த அபிஷேகம் செயல்படக்கூடாதபடிக்கு அதை தடுத்து போடக்கூடிய சில விஷயங்களை நம் வாழ்க்கையிலே உள்ளே விட்டுவிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம் முதலாவது பார்த்த காரியம், இந்த செத்த ஈக்கள் அல்லது ஈக்களில் ஒரு ஈ மனுஷரை பிரியப்படுத்துதல். மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு மனநிலை, ஒரு காரியத்துக்கு ஒரு தேவ பிள்ளை இடம் கொடுத்துட்டா செத்த ஈ உள்ளார வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்து விட்டோம். அது ரொம்ப முக்கியமான காரியம். தொடர்ந்து இந்த செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இவைகள் வாழ்வின் அஸ்திபாரங்களாக இருக்கிறது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே இருந்துதான் இந்த சத்தியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆகையினால் 1 Samuel 17, 1 Samuel 17 நாம் எடுத்துக்கொள்வோம். 25ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அந்நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் என்றார்கள்.
இங்கே முக்கியமான விஷயமே என்னன்னா, கோலியாத்தை பற்றி எல்லாரும் சொல்கிற காரியம், நம்மளை நிந்திக்கிறதுக்கு வந்து நிற்கிறான். அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்மை அவமானப்படுத்த வந்து நிற்கிறான். அவர்கள் பயந்து போய் கிடக்கிறார்கள். ஏன்னா அவமானம், ஐயோ எனக்கு இந்த அவமானம் வந்துடக்கூடாது, அதனால பயம். இப்போ அவமானப்படுத்தப்படுறதுனால உலகமே பார்க்குது, உலகமே சிரிக்குது, எல்லாருமே பார்த்து கேவலப்படுத்துகிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அந்த நிந்தனையினால பயம், ஐயோ இது முடியாதா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையா, தீர்வு சொல்யூஷன் இல்லையா, தீர்வு இல்லையா. அப்போ நிந்திக்கிறான். நிந்தையை குறித்த பயம். நல்லா கவனிங்க. ஒருவேளை மனுஷரால் நிந்திக்கப்படுவதை குறித்ததான ஒரு பயம் உங்களை தாக்குகிறது என்றால், அந்த பயத்தை மேற்கொள்ளுகிற வல்லமையை கர்த்தர் வைத்திருக்கிறார். பயப்படாதீங்க. Don't be afraid. Fear not.
அப்போ அந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, யார் இந்த இராணுவ வீரர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து சொல்லிக்கிறாங்க, எவனுக்கும் போக தெம்பு இல்லை, தைரியம் இல்லை. ஆனால் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து என்ன சொல்லிக்கிறான், இவனை யாராவது கொன்னுட்டா, யார் அந்த கோலியாத் அரக்கனை கொன்னுட்டா 3 விஷயம் நடக்கும். ஒன்று, ராஜா நிறைய காரியங்களை சொத்துக்களை தருவார், வெல்த், கிரேட் வெல்த், பணக்காரன் ஆயிடலாம் ஒரே ஷாட்டில். ரெண்டாவது, அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பார், மருமகன் ஆயிடலாம் ராஜாவுக்கு. மூணாவது, சர்வமானியம்னா அவங்க அப்பா வீடு டேக்ஸ் ஃப்ரீ பண்ணிடுவார், இனி வருமான வரி கட்ட தேவையில்லை. என்ன பெரிய பாக்கியம் பாருங்க. சரியா? ஒரு பைய போய் சண்டை போடுறதுக்கு இல்லை, ஆனால் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து சொல்லிக்கிறான், எவனாவது போவானா? எவனுக்கும் ராஜாவுடைய பொண்ணும் வேணாம், யாருக்கும் சொத்தும் வேணாம், யாருக்கும் வரி விலக்கும் வேணாம், எனக்கு உயிர் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு கிடக்குறாங்க. தாவீது கேட்குறான் இந்த வார்த்தைகளை பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த விஷயத்தை, சன்மானம், இது பேர் சன்மானம். இந்த சன்மானம் பற்றி சொல்லப்படுகிறது. சொல்லுங்க, சன்மானம். இன்னொரு தடவை சொல்லுங்க. மற்றவெல்லாம் கோலியாத் பேசுறத கேட்டு பயப்படுறான், கோலியாத் நிற்கிறத பார்த்து பயப்படுறான். ஆனால் தாவீதும் அதெல்லாம் கேட்டாலும் அதெல்லாம் அவனுக்கு உரைக்கவே இல்லை. யாது கோலியாத்து நிற்கிறது, கோலியாத்து பேசுறது, இதெல்லாம் பார்த்து பயம் வரல. ஆனால் இந்த சன்மானம் சொல்லப்படுறத கேட்குறான். கேட்ட உடனே அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
ஆமென் சொல்லுங்க. ரெண்டு தடவை இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு நான் கேள்வியாக கேட்குறேன், ஏன்னா நீங்கள் வேதத்தை எப்படி ஆராயலான்றதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். நிந்தை என்கிற வார்த்தை இந்த வசனத்தில் எத்தனை முறை வருகிறது? ஒன்னா ரெண்டா?
நல்லா கவனிச்சு பார்க்கணும். பார்த்தா முதல்ல இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? இந்த நிந்தை யாருக்கு விரோதமா வந்திருக்கு? இஸ்ரவேலுக்கு விரோதமா வந்திருக்கு, தேசத்துக்கு விரோதமாவே வந்திருக்கு. அவங்களும் முந்தைய வசனத்தில் என்ன சொன்னாங்க? இவன் நிந்திக்கிறான் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, 26ஆம் வசனத்தின் ரெண்டாவது பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த அபிஷேகத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. பாருங்க, தாவீது மேல ஒரு அபிஷேகம் இருந்தது. அவனை ஏற்கனவே தேவன் அபிஷேகம் பண்ணி இருந்தார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
என்ன ஒரு அழகான வசனம். சாமுவேல் தாவீதை தைல கொம்பை எடுத்து அந்த அபிஷேக எண்ணெயை ஊற்றின பொழுது அந்நாள் முதல் ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். அந்த அபிஷேகத்தோடு தாவீது வருகிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொருவருக்குள்ளும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். இயேசு சொன்னார், நான் தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொன்னாரு. அவர் உங்களுக்குள்ளே இருப்பார், உங்களோடு கூட இருப்பார். அந்த வசனத்தை எல்லாரும் வாசிக்கலாம், எல்லாரும் பார்க்க வேண்டிய வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம். This is so beautiful. 16ஆம் வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை உங்களுக்கு. ஆமா, ஏன் வேறொருன்னு போட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து முதலாவது தேற்றரவாளனாய் வந்தார். பரிசுத்த ஆவியானவர் வேறொரு தேற்றரவாளனாய் இருக்கிறார். அதாவது இன்னொரு, வேறொருனா ஆலோஸ் கிரீக்ல, இயேசுவை போலவே இன்னொரு தேற்றரவாளன்.
அதே போல 17ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஆவியானவர் உங்களோடு இருப்பார், உங்களுக்குள்ளே இருப்பார். எல்லாரும் சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். இந்த அபிஷேகம் செய்கிற காரியம், அபிஷேகம் நிந்தையின் ஆவியை அழிக்கிறதா இருக்கிறது. நிந்தையை அழிக்கும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நீங்க நிரம்பும் பொழுது எல்லா நிந்தைகளையும் அந்த அபிஷேகம் அழித்து போடும். உங்களுக்கு விரோதமா என்ன நிந்தனைகள் இருந்தாலும், யார் உங்களை நிந்திச்சிட்டு இருந்தாலும், எந்த ஒரு நிந்தையின் சத்தம் எழும்பி இருந்தாலும், நிந்திக்கிற சக்திகள் எழும்பியிருந்தாலும், பரிசுத்த ஆவியின் வல்லமை அவைகளை அழிக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்க வலதுகையை உயர்த்தி ஒரு நிமிஷம் பரிசுத்த ஆவியில நிரம்பி செபியுங்க. உண்மையா செபியுங்க. ஆவியில நிரம்பி செபியுங்க. ஊக்கமா செபியுங்க. எல்லா நிந்தையின் கிரியைகளையும் தேவனுடைய ஆவியானவர் அழித்து போடுகிறார். ஹல்லேலூயா. பிசாசு உங்களை அவமானப்படுத்த முடியாது. மனிதர்கள் உங்களை அவமானப்படுத்த முடியாது. தீய சக்திகள் உங்களை அவமானப்படுத்த முடியாது. எரிச்சலின் ஆவிகள் உங்களை அவமானப்படுத்த முடியாது. பொறாமையின் சக்திகள் உங்களை அவமானப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் உங்களை அவமானப்படுத்த முடியாது. அவமானப்படுத்த முயற்சிக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் பரிசுத்த ஆவியின் வல்லமை இப்பொழுது அழித்து போடுவதாக, கிரியைகளை அழித்து போடுவதாக, அபிஷேகம் அழித்து போடுவதாக. ஹல்லேலூயா. அப்ப இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன் இவன் எப்படி நிந்திக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். அப்ப அந்த நிந்தையின் கிரியைகளை எதிர்கொள்ள மேற்கொள்ள தாவீது சொந்த பலத்துல மேற்கொள்ளல, அவனுக்குள்ளார இருந்த அபிஷேகம் அதை செய்தது. அடுத்ததாக 27ஆம் வசனம், அதான் 26ல தாவீது கேட்கிறான், இவனை அழிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
ஏன்யா இப்பதானே சொன்னாங்க என்ன செய்யப்படும் சொன்னாங்க. சொல்லி முடிச்ச உடனே என்ன கேட்குறான்? என்ன செய்யப்படும்? யாராவது இருக்கீங்களா இங்க? நான் பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு புரியுதா? இதுக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, சன்மானம் கொடுக்கப்படும், இது பண்ணப்படும், அது. அவங்க சொல்லி முடிச்ச உடனே இவனை அழிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் ஏன் கேட்கிறார்? சரி, அவர்கள் என்ன சொன்னார்கள்? 27ஆம் வசனம்.
அதற்கு ஜனங்கள் அவனை கொல்லுகிறவனுக்கு இன்ன இன்னபடி செய்யப்படும் என்று முன் சொன்ன வார்த்தைகளையே அவனுக்கு சொன்னார்கள்.
முன் சொன்ன வார்த்தைகள் அப்படின்னா பெரிய சொத்து தருவார் ராஜா, மருமகனா எடுத்துப்பாரு, வரி விலக்கு தருவார். அதையே சொன்னாங்க. திரும்ப கேட்குறான் பாருங்க, what you feed your spirit with. இந்த ஜனங்கள் எல்லாம் எதை கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, 40 நாள் நின்று கோலியாத் பேசுறதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தாவீது வந்து 4 நிமிஷத்தில் அவன் கேட்க விரும்புவதெல்லாம் எதுன்றதை அவன் தெரிந்து கொள்கிறான். நெகட்டிவான விஷயத்தை அவன் கேட்க விரும்பல. எது தேவன் தனக்காக வைத்திருக்கிறார், நன்மையை வைத்திருக்கிறார், நல் வார்த்தைகளை வைத்திருக்கிறார், அதை சொல்லுங்கப்பா, அதை நான் கேட்குறேன்னு சொல்கிறான். அதை கொடு, அதை நான் என் ஆவியில் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறான். அல்லேலூயா. காதில் என்ன வாங்கணும்னா இதை தான் நம்ம வாங்கணும். எப்படி பயத்தை தாவீது ஜெயித்தான், எப்படி இந்த செத்த ஈ பயம் அவனுக்குள்ளார நுழைய விடலை, அவனுக்குள்ளார இருக்கிற அபிஷேகத்தை காத்து கொண்டான்னா, எது தன் ஆவிக்குள்ள வர வேண்டும் என்பதை அனுமதிக்கிறதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தான். இந்த மாதிரி விஷயங்களை நான் கேட்க போகிறதே கிடையாது, இதை தான் நான் கேட்பேன். சரி, இப்போ முன் சொன்னபடியே சொன்னார்கள்ன உடனே அடுத்த ஒரு பிரச்சனை வருது பாருங்க, வாசிக்கலாம். 28ஆம் வசனம், 29ஆம் வசனம்.
அந்த மனுஷரோடே அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்திலுள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி.
நல்லா கவனிங்க. இந்த நேரத்தில் தன் சகோதரனுடைய, இதுவரைக்கும் கோலியாத்தினுடைய அகங்காரமான பேச்சிலிருந்து பயம் வந்துச்சு. இப்போ பயம் தாவீதுக்கு எங்கேருந்து அட்டாக் பண்ண வருதுன்னா, தன் சொந்த மூத்த சகோதரன், ரெண்டாவது இல்லை மூணாவது இல்லை, மூத்த சகோதரன்.
அவனுக்கும் அவனுக்கும் வயசு ரொம்ப வித்தியாசம். அவன் சாதாரணமாக பேசல, கோபத்தோடே பேசுறான். எப்படி பேசுறான்? கோபத்தோட சொல்றான். நீ ஏன் இங்கே வந்த? உன் ஆடெல்லாம் எங்கே விட்டுட்டு வந்த? நீ இந்த மாதிரி எண்ணத்தோட வந்திருக்கிற, நான் அதை அறிவேன். என்னமோ இவர் சாமுவேலுக்கு தம்பி மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. உன் இருதயத்தை நான் அறிவேன் அப்படின்னு அதான் அப்படின்னு நினச்சிட்டார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அத்தனைக்கும் பதில் இருந்தது. என்ன பதில் என்றால், ரெண்டு விஷயத்துக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். வனாந்திரத்தை இருந்த ஆடை வந்து கொஞ்சம் ஆடை நீ எங்கேயோ விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்கிறான். ஆனால் முன்னாடியே ஆவியானவர் எழுதி வச்சிட்டாரு, அவன் காவலாளியின் இடத்திலே விட்டு விட்டு வந்தான். நீ பொறுப்பில்லாதவன் இவன் சொல்கிறான், சொல்ல பார்க்குறான். ஆனால் தாவீது முன்னாடியே பொறுப்பாக இருந்துட்டாரு அப்படின்னு Bible சொல்லுது. அடுத்தது, உன் இருதயத்தின் என்னவா துணிகரத்தையும்
உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன்.
உன் இருதயத்தின் அகங்காரத்தை நான் அறிவேன் இப்படின்னு இவன் சொல்கிறான். ஆனால் இவன்லாம் நிற்கும் பொழுதுதான் அங்கே சாமுவேல் வந்து இவன் தலையில் கையை வச்சு அபிஷேகம் பண்ணலான்னு போகிறப்ப தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நான் இருதயத்தை பார்க்குறேன். நான் இந்த எலியாப்பை புறக்கணிச்சிட்டேன், இவன் ஹார்ட் சரியில்லைன்னு சொன்னார். அவன் ஹார்ட் சரியில்லைன்னு ஆண்டவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஏன்னா யாருடைய இருதயம் சரியா இருக்கோ அவங்கள தான் தாவீதை தெரிந்து கொண்டார் கர்த்தர். சரியா இருக்கிறவனுடைய இருதயத்தை சரியில்லை என்று நியாயம் தீர்க்கிறவனுடைய இருதயம் சரியில்லாத இருதயமாய் இருக்கிறது. விளங்குதா உங்களுக்கு? எல்லாமே நெகட்டிவாக பேசுகிறான், கோபத்தோட பேசுகிறான். அப்புறம் நீ எங்கே வந்த அப்படின்னு கேட்குறான். நீ வேடிக்கை பார்க்க தானே வந்தேன்னு. இதுக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு இருதயம் தாவீதுக்கு இருந்திருந்தா அவன் வந்து இவங்களெல்லாம் ஆரம்பத்தில் வாழ்த்தி இருக்கவே மாட்டான். நல்லா இருக்கீங்களா கேட்டிருப்பானா? நல்லா இருக்கீங்களான்னு அவன் கேட்டதே இவன் பேசின அத்தனை வார்த்தையும் ஒரு ரெட்டிங் பேனாவை வச்சு அப்படியே அடிச்சிருச்சு. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார். தாவீது ஒரு சிறு பிள்ளைய போல இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம அப்படிதான் இருக்கணும்.
Praise the Lord. ஒரு நல்ல இருதயம், ஒரு வெள்ளை இருதயம், ஒரு உத்தமமான இருதயம், உண்மையான இருதயம். ஆண்டவர் சொல்றார், என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு தாவீதை கர்த்தர் சொல்றாரு. இவன் பார்த்தீங்கன்னா இத்தாக்கும் அத்தாக்கும். ஆனால் என்ன நல்ல விஷயம், இவ்வளோ கோபத்தோட இவ்வளோ இவன் சொன்னாலும் தாவீதுக்கு அது ஒரு மில்லி மீட்டர் கூட தோலுக்குள்ளார போகலை. ஏன்னா கர்த்தர் தன்னை குறித்து என்ன சொன்னார் என்பதில் அவன் தெளிவாக இருந்தான். நம்ம வாழ்க்கையை அங்கே வச்சு பார்க்கணும். நீங்கள் தான் அந்த தாவீது, அந்த தாவீது மாதிரி இருக்கணும் நம்ம. இப்போ தாவீது சொல்கிறான், நான் வந்ததற்கு முகாந்திரம். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் யோசிச்சு பார்த்தேன். அவங்க அண்ணன்ட்ட சொல்லாமல் சொல்கிறான், நான் வரல, என் மேலே இருக்கிற ஆவியானவர் என்னை இந்த இடத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார், என்னை அனுப்பியிருக்கிறார், என்னை நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதையும் கோபமாக சொல்ல, நீ என்ன என்னகிட்ட சொல்கிறது, நான் தான் அவனுக்கு பால் கட்டி அப்போல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கே இப்படி சொல்கிறியா, அப்படியெல்லாம் பேசலை. அன்பா சொல்கிறான், நிதானமாக சொல்கிறான். நான் வந்ததற்கு நான் இப்போ செய்தது என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? என் மேல் இருக்கிற ஆவியானவர் என்னை கொண்டு வந்திருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. என் மேல் இருக்கிற ஆவியானவர் என்னை நடத்துகிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. மனுஷனுடைய பயமுறுத்தலுக்கு நான் அசைக்கப்பட மாட்டேன். சூழ்நிலையின் பயமுறுத்தலுக்கு அசைக்கப்பட மாட்டேன். எலியாபின் கோபத்துக்கு கூட நான் அசைக்கப்பட மாட்டேன். கோலியாத்தின் கூச்சலுக்கு நான் அசைக்கப்பட மாட்டேன். என்னை சுற்றில் இருக்கிற மனிதர்கள் பயந்து இருக்கலாம், ஆனால் நான் அசைக்கப்படுவது இல்லை. ஏனென்றால் எனக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் எல்லா பயத்தையும் அழிக்கிறது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். சந்தோஷப்படுறவங்க மாட்டும் கரங்களை தட்டி. அடுத்த வசனம் பாருங்க.
அவனை விட்டு வேறொருவனிடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான். ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னார்கள்.
இப்போ உங்களுக்கு விளங்குதா?
என்ன கேட்குறான்? இப்போ எலியாபு கிட்ட சொல்லிட்டு, எப்பா அண்ணன் ஆண்டவர் என்னை கொண்டு வந்திருக்கிறாரு, எனக்குள்ளா இருக்கிற அபிஷேகம் என்னை நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மேலே அப்படி சொன்ன உடனே எலியாபால் அதுக்கு மேலே டென்ஷன் ஆக முடியல. எலியாபா ஆஃப் பண்ணிடுறாரு ஆவியானவர். உங்களுக்குள்ளா இருக்கிற வல்லமை சில எலியாபெல்லாம் ஆஃப் பண்ண முடியும். அங்கேருந்து திரும்பிடுறான். ஏன் திரும்ப அங்கேயே பார்த்துட்டு இருக்கிறது? அவர் ஆஃப் ஆகி இருக்கட்டும் கொஞ்ச நேரம். திரும்பி மற்றவங்ககிட்ட கேட்குறான், இந்த பெலிஸ்தனை காலி பண்ணா அவனுக்கு என்ன கிடைக்கும்? ஏய்யா எத்தனை தடவை உனக்கு சொல்றது? முதல் தடவை சொன்னாங்க, கேட்டான். அடுத்தது திரும்ப கேட்டான், திரும்ப சொன்னாங்க. இப்போ டென்ஷனோட இருந்த எலியாபா ஆஃப் பண்ணி விட்டுட்டு திரும்ப அதே தான் கேட்குறான், திரும்ப அதையே சொல்கிறாங்க. Power of repetition. தேவன் சொல்லுகிறதை, தேவன் உங்களை குறித்து சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்களை திரும்ப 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 உங்க காதுகளிலே கேளுங்க. எப்படிங்க கேட்குறது? உங்க வாயினால் அதை பேசுனீங்கன்னா உங்க காதில் அது கேட்கும், உங்க ஆவிக்குள்ளார போகும். திரும்ப திரும்ப 40 நாள் இந்த மற்ற ஆட்கள் எல்லாம் கோலியாத் சொன்னதை மட்டும்தான் காதில் கேட்டாங்க. ஆனால் தாவீது வந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளார 3 தடவை கர்த்தர் வைத்திருக்கிறதை கேட்கிறான். கர்த்தர் வைத்திருக்கிறதை தன் ஆவிக்கு உணவாய் ஊட்டுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்லணும், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட. சொல்லுங்க, தேவன் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நான் குற்றப்படுத்துவேன். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிப்பேன். சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை, மரணத்தின் வல்லமைகள் ஆண்டவர் உடைக்கிறார். இப்ப நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிப்பேன். ஹல்லேலூயா. இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. More than conquerors. I am not a victim, I am a victor.
கண்களை மூடி நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. உன்னதமானவரின் மறைவிலே நீ இருக்கிறபடியால் சர்வ வல்லவரின் நிழலிலே நீ தங்குவாய். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, நேரிடாது. பிசாசு நினைச்சது நடக்காது. ரீமா நா கூராமா லண்டா ரீதா நா கூராவா சந்தா டாதாரா. எந்த வழியா அந்த கோலியாத்து வந்தானோ அவன் விழுந்து போக கர்த்தர் செய்தாரு, விழுந்து போக செய்தாரு. தீங்கு நாளில் தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என் சத்துருக்கள் மேலே உயர்த்தப்படும். நான் ஆனந்த பலியிட்டு கீர்த்தனம் பண்ணுவேன், அவரை பாடுவேன், அவரை துதிப்பேன். கோலியாத்தின் உயர்ந்த தலை கீழே விழுந்தது. அது தாவீதின் கையிலே அந்த தலையை அவன் எடுத்தான். தாவீதின் தலையை கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு கோலியாத்தின் மேல் ஜெயம் கொடுத்தார்னு ஆனந்த பலிகளை இட கர்த்தர் கிருபை தருகிறார். Receive that victory. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உம்முடைய தாழ்மையை நாங்கள் பிரதிபலிக்க உதவி செய்யும். உமது உண்மையை ஆண்டவரே பிரதிபலிக்க உதவி செய்யும். இந்த நாளில் ஆண்டவரே பயங்களில் இருந்து நீர் விடுதலை அநேகருக்கு உண்டு பண்ணியிருக்கிறதற்காக நன்றி. எல்லா பயங்கள்ல இருந்து விடுதலை நீங்க உண்டு பண்ணியிருக்கிறதற்காக நன்றி. ஹல்லேலூயா. அந்த கூடாரம் ஆண்டவரே, இந்த நேரத்துல ஆண்டவரே, இந்த கூடாரம் உங்க மகிமையின் கூடாரத்துக்கு உள்ள இருக்கிற ஒருவரையும் சத்துரு தொடுவது இல்லை, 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 இல்லை. ஒரு வழியாய் வருகிறவர்களை ஏழு வழியாய் ஓடி போக பண்ணுகிறவர். ஜெயம் கொடுக்கிறதற்காய் நன்றி. Jesus வின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.